பொங்கல் அதுமா அழுதுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? கொடு ரொம்ப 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 கொடுமைப்படுத்துறாரு.
அதான்
ஒட்டி அதை ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அத உம் இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல வந்து பிரியாணி கிண்ட போறோம். காலையிலேயே வந்து இட்லி, பொங்கலுக்கு இட்லி சட்னி மட்டும்தான். இன்னைக்கு நிறைய வேலை இருந்தனால சட்னி மட்டும்தான் இன்னைக்கு, சாம்பார்லாம் கிடையாது. ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, அதனால இன்னைக்கு அவருக்கு வந்து சட்னி மட்டும்தான்.
சரி, தண்ணி ஊற்றி சட்னி வந்துக்கிறேன்.
ஆ வேலை பார்க்காங்களாம். என்னம்மா வீடியோ காண்டி தானே வேலை பார்க்கீங்க? சொல்லுங்க. ஊத்துங்க ஊத்துங்க, நிறைய சட்னி வேணும். ஆ எரியுது, கண்ணு எரியுது.
வேறு வர எது வர
ம் சட்னி போதுமா?
எவ்வளோ இட்லி வைக்க போகிற? இருக்க இட்லிக்குன்னா போதும்.
யாரெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு தெரியல.
ஏன் உப்பு ரொம்ப
இன்னைக்கு தான் ராமக்கா வந்து வேலை பக்கம் வந்திருக்காங்க.
ஆமா, இவ்வளவு நாள் வரவே இல்லை.
இவ்வளவு நாள் வரமாட்டாங்க, நான் மட்டும்தான் வேலை பார்ப்பேன்.
இருக்கிறா நாங்க அங்க வச்சு வேலை பார்த்தோம்ல போன திருப்பு.
ஆ எப்பவே பன்னெண்டு மணிக்கு தான் வருவீங்க, இந்த தடவை தான் சீக்கிரமா வந்திருக்கீங்க.
ஆமா, எல்லாரும் பாக்கட்டு நல்லா சொல்லுதா.
இல்ல நான் மட்டும் தான் வேலை பார்ப்பேன்.
என்ன இன்னைக்கு அதிசயமா இருந்துச்சு வேலை பார்க்க ஐயா.
இன்னைக்கு அதிசயமா இருக்கு.
யாரு
மேக்கப் காலையில போட்டுட்டா. வீடியோ
ஏதா
இவ்வளவு பல்லு விளக்காது.
வீடியோ எடுக்கிறதுக்காக மேக்கப் போட்டுட்டா பாத்துக்கோங்க.
பிச்சிருவேன் பிச்சு. வருஷம் வருஷம் நான் மட்டும்தான் பொங்கலுக்கு பிரியாணி கிண்டுவேன்.
போன திருப்பு கிண்டி எங்க கையெல்லாம் செவந்துருச்சு தெரியுமா?
என்னைக்கு கிண்டுனீங்க?
நானும் முருகேசக்காக போன திருப்பு கிண்டினோம்.
ஆஹா
நீங்க வரவே இல்லையா அந்த பக்கம். அவ பொய் சொல்றா நம்பாதீங்க.
எவ்வளோமா? ஏ நான்
போன வருஷம் வீடியோவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். வீடியோ எடுத்தோமா?
நீ வீடியோ எங்க எடுத்த எடுக்கலையே பாரு பாரு போ பாரு.
போன வருஷம் எடுக்கல. வருஷம் வருஷம் நான் தான் பிரியாணி கிண்டுவேன். இந்த வருஷம் தான் ராமக்கா வந்திருக்காங்க. அடுத்து வந்து இப்போ வந்து மட்டன் கறி தான், மட்டன் சிக்கா வச்சுட்டு அப்புறமா வந்து பிரியாணி வைக்க போறோம். நாலு விளக்கு, எட்டு விளக்கு,
ஏன் இந்த கொடி போடுவீங்களாங்க?
எட்டு விளக்கு இருக்குண்ணே. நான் கொண்டு வாங்க, வெளியே களைஞ்சி வச்சுட்டு அப்படியே வா.
அப்புறம் போனா பேசுது. அழுகாதையா சட்டிய
லைட்டா கழுவிட்டு கொண்டாங்க, தட்டிட்டாங்க.
காலைல சொல்லிட்டு போய் நைட்டா
சரியா தெரியும். இதாங்க சட்டி.
நீ என்னத்தையும் எடுத்தாலும் அவ்வளவு நேரம் என்னத்தையும் எடுத்த.
ஆள் ஆ சரி ஓகே. ஆ அப்போ வாங்க, வந்து வேணா வாங்க, பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு ஆள் அரேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா பார்த்து வருஷம் எடுக்கக்கூடாது. வருஷம் எடுத்துல வருஷம் வருஷம் காசு வாங்கணும். தராசு எடுத்துன்னா ஒரே வேலையா போயிடும். ஆமா, இது ஒண்ணு ஒரு வாட்டி எடுத்தா போதும். அது தராசுன்னா
என்ன என்ன
பட்டை கிராம்பெல்லாம் எடுத்துடல.
ஒரே வேலையா எடுத்தா வரலண்டா நீ வருஷம் வருஷம் இருந்தே இருக்கும்.
குறைச்சி இல்ல, குறைச்சி
ஆமா, வளர்ந்து கட்டுறது பண்றது வளர்த்து
பெரியம்மா அன்னைக்கு தான் வேலை பார்க்க வந்திருக்கு.
நான் சொல்லு, வருஷம் வருஷம் எங்க பெரியம்மா வந்துருவாங்க.
அதை வந்து ஆமா,
மாமாட்ட கேட்போம் யாரு வேலை பார்க்கான்னு.
வந்து பாருங்க, பார்த்து தான் இருக்கிறது அன்னைக்கு போட சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
கூப்பிடு கூப்பிடாத.
ஏ இட்லி எடுத்து சாப்பிடுங்க.
நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டேன்.
யாரு எவ்வளவு சாப்பிட்டான்?
விரும்பிக்கிறோம், இப்ப விழுங்காம இருக்க மாட்டாரவா?
அக்காவே இவ்வளவு நேரம் நான் பட்னியா கிடந்து வேலை பார்க்கணுமோ?
சுக்கா இருக்குதா?
இந்தா பிரபாகரன் வந்துட்டாங்க.
சுக்கா வச்சிருக்கா?
சாப்பிட சொல்லுங்க என்ன சுக்கா வைக்கிறதுக்கா? பிரபாகரனா நீ நீங்க தான் சுக்கா வைப்பீங்களா?
இங்கெல்லாம் வரேன்.
இப்ப பாரு.
நின்று மேக்கப் பண்ணிட்டு எவ்வளவு பார்ப்போம் கட்டி.
மேக்கப்லாம் பண்ணி தான் இருக்காங்க. இல்ல ஆறுன காப்பியை குடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இட்லி எடுத்து கொடுங்க.
இங்க இருக்கட்டா? வர்ற நேரத்துக்கு ஆறு காப்பி தான் கிடைக்கும். திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஏ, அது குடிச்சது காப்பியார அவன் குடிச்சிக்கிட்டு எத்தனை ரூபாய் தவிர தந்துக்கிட்டு.
பாத்தீங்களா, எங்க அண்ணனுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை இல்ல.
ஆமா,
ஆஹ் ராமக்கா தே வருஷம் வருஷம் எத்தனை மணிக்கு வருவாங்க?
அதான் நான் எவ்வளவு
இன்னைக்கு தானே நேரத்துல வந்திருக்காங்க.
போன வருஷம் யாரு குடிச்சா?
சொல்றாங்க அவங்கதான் கிண்டுனாங்களாம் பிரியாணி.
நானே முருகக்கா தான் இருக்கோம். ஏ நீ போன வருஷம் அதை எடுத்து பாரு. நீ எடுத்திருக்க மாட்ட, நீ வைக்கும் போதான் எடுத்திருப்ப.
உங்க எவ்வளவு பாறை பாறை மீன் இருக்கா?
நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
ஏ யாராவது மீன் இருக்கு?
பிரியாணி இலையில போட்டியா?
இந்த துண்டு மாதிரி முள் இல்லாம மீன் வேண்டாம்.
ஏ கறிக்கடை கொஞ்சம் குறைச்சிக்க. ஏன்
குறைச்சுதான் வச்சிருக்கேன்.
இறால் இருக்கா? இறால் இருக்கா?
போதுமில்ல, இது சுக்காக்கு இருக்கட்டுமா?
ஆ இது கிண்ட முடியாது, குத்தும் இந்த கரண்டி.
ஆ, ஆமா ஆமா. ம் இல்ல அப்பா வேலை பாக்குறது.
சொல்லு எங்க அம்மா.
ஆ பாருங்க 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 பாருங்க.
ஒப்ப மூளை எடுத்தினா எங்களை இது பண்ணி போட்டுருணும் பாத்துக்க.
உங்க அப்பா சட்டை இல்லாம நிக்குது. ஏ உங்க அப்பா வாழத்தை நீ இப்படி இது பண்றீங்க.
ஆமா, பாக்கத்து அப்படியே பார்த்தோன்னு கொஞ்சம் திருப்தி கிடைக்கும்.
சூடு வச்சு விட்டுருங்க.
நீ என்னடா இன்னும் கேக்குற?
என்ன வெந்துட்டுல
இன்னும் கொஞ்சம்
கூட்டி எப்பமா நல்லா.
வை.
ம் வதங்கலையில இன்னும் தக்காளி முழுசு முழுசா கிடக்கு.
அப்ப வதக்குறக்கே போட்டேன்.
அவரு கிடக்கா சமையல் மாஸ்டர் மாதிரி எல்லாம் சொல்லி சொல்லி தருவாரு.
இருந்தா நீ என்ன நிக்குது?
ஏ வாங்க வாங்க, பரவாயில்ல சார், சமையல் மாஸ்டர் தான் வாங்க.
வத்தல் பொடி இருந்தா உனக்கு காணும். வத்தல் பொடிலாம் போட மாட்டியா?
வத்தல் பொடி போடணும். மாய்
ஏன் வத்தல் பொடி எடுத்துக்கலாம் பாத்தியா?
வத்தல் பொடி டப்பா எடுத்துக்கொண்டாங்க. ஒரு சட்டியை அவிச்சு கொடுங்க.
இல்லையே, இல்லையப்பா. எங்க வத்தல் பொடிலாம் போடல?
போடுங்க போடுங்க, அப்படியே தட்டுங்க, எல்லாம் கருகுது. கொஞ்சமா வைங்க, அப்படியே வைங்க, போதும்.
அப்ப காஷ்மீர் பவுடர் போடு.
நான் அந்த எட்டு விளக்குக்கு எத்தனை விளக்கு
சொல்லணும் முபாரக் என்னான்ட்டு.
பிரியாணி மாஸ்டர் வர்றான். ஏய் தயிர் ஊத்தையாப்பா.
கிண்டுங்க கிண்டுங்க. ஆ ஊத்துங்க, ஒரு பாக்கெட் ஊத்துங்க.
தயிர் ஊத்து.
என்ன வேணும்?
லைட்டர் எடுத்துக்கோ, லைட்டர். ஏன் மாவுக்கா உப்பு போடலையா?
தேவையில்ல, ரெண்டு பாக்கெட் வேண்டாம், போதும்.
ஒன்னே ஒண்ணு போதுமா? இல்ல புளிப்பு இருக்குமா?
வேண்டாம் போதும். தண்ணி ஊத்திடுவோமா?
இது அவ உலக்க எடுத்து வச்சு அளந்து வச்சியா?
ஆமா எட்டு விளக்கு. அது தண்ணி எடுத்தாங்க, அப்படியே அள்ளி.
வே- வேலை வெட்டி அண்ணன் தங்கச்சி நடத்திட்டு இருக்காப்புல.
அது அதையெல்லாம் அஞ்சு ரூபா பார்த்துக்கோ.
கடவுளே.
ஆஹ் வருஷம் வருஷம் வேலை பாக்குறது யாருப்பா?
இதை எப்படி போடுறாங்க பாருங்க. இதை கத்துக்கங்க. அப்படி சும்மா பேசினா
ஆ ஆமா ஆமா,
ஏ எண்ணிக்கோங்க. ரெண்டு
ரெண்டு
ஒண்ணுதான் ஊத்துன நான் பார்க்கும்போது.
மூணு
ஐயோ
மூணு அஞ்சு ஆறு
பேமெண்ட் ஜிபே பண்றேன். எந்த நம்பர் வேணும்?
பன்னெண்டு விளக்கு தானே? எட்டு விளக்குக்கு ஒன்றரை விளக்கு, ஒரு விளக்குக்கு ஒன்றரை விளக்கு தண்ணி.
நல்லா நல்லா ஜூம் பண்ணி
பிரியாணி வாடையா.
வர அங்க உங்க அங்க பெரியப்பா எடு மாமா.
அங்க அங்க கேளு. தமிழ மாப்பிள்ள வாசம் உட்காந்து கேக்குது.
ஆ. காய் அவ்வளவு கஷ்டப்பட்டா கிட்டணும்னா
வாசம் வரலைனாலும் வருதுன்னு சொன்னாதான் நாங்க ஹாப்பியா கிண்டுவோம்.
வாசம் இல்லை, அது இல்லை. ஆமா.
கரிமசாலா அப்படி போட்டு விடுங்க, வாசனை இருக்கும்.
தன்யா டிவி சவுண்ட் குறைங்க.
ஏன் போடையாப்ல
ஜெனி
என்ன கரிமசாலா தானே போடுங்க போடுங்கம்மா.
ஏற்கனவே போட்டிருக்கல,
சமையல் மாசம் சொன்னா கேட்கணும்.
கேட்டுட்டு வந்தா போட்டாச்சு.
பக்கத்து வீட்டுக்கு மனம் தெரிய மாட்டேங்குதாமே.
பக்கத்து வீட்டுக்கு இல்ல, இங்கிறக்கிட்டே தெரிய மாட்டேங்க.
நான் சொல்லும் போல அப்ப அப்ப கிண்டச்சலுக்கு மனமா இருந்துச்சு, இப்ப மனம் தெரிய மாட்டேங்குது.
அதானே தண்ணி ஊத்தவும் ஆஃப் ஆயிட்டு.
அப்ப கிண்டச்சலுக்கு மனமா தானே இருந்துச்சு.
சீக்கிரம் இதை இறக்குனா தான் அடுத்து சுக்கா வைக்க முடியும்.
அடுத்த வேலை பார்க்கலாம்.
அங்க ஆட்டுக்கறி சுக்கா வச்சிருமா?
காத்துல போயிட்டே இருந்தா எந்த வாடை வரும்?
இதுலயே வச்சுட்டு அப்படியே இறக்கிட்டு
இதான் அவ்வளவுதான் அரிசியை போட்ட மாதிரி தான் முடியும்.
முடியாது.
எம்மடி தயிர்
அது ஒரு நாள் இதா தெரியும்.
போதும் போதும் போதும்,
ஆச்சா
இதுலயே நல்லாதான் இருக்கும்.
மெதுவா இருக்கும்.
போதும் போதும்,
பசியா தான் இருக்கும்.
வாய வச்சுட்டு சும்மா இருப்பா ராசா. கிண்டும் போதே குறை சொல்லிக்கிட்டே இருங்கன்னு நல்லா வரட்டா ராமக்கா மாதிரி சொல்லிடுவேன். அவரு தான் கிண்டுனாரு பிரியாணி.
நல்லா இருந்தா நல்லா நான் செஞ்சு சொல்லுவேன்.
ஆஹ் ராமக்கா நான் வீட்டுல சமைப்பேனா சொல்லிடுவாங்க. நல்லா இருந்துச்சுன்னா நான் தான் சமைச்சேன், நான் தான் சமைச்சேன்றாங்க. நல்லா இல்லட்டா ஆஹ் அது சுதா தான் சமைச்சது, அவங்க சமைச்சாலும் சொல்லிடுவாங்க அது சுதா சமைச்சதுதான், அதனால அப்படித்தான் இருக்கும் அப்படின்றாங்க.
அவளுக்கு நீ
அதே மாதிரி இன்னைக்கு நல்லா இல்லைன்னா என் புருஷன் தான் சமைச்சது, ராமக்கா தான் சமைச்சது, கட்டையை முச்சா தான் சமைச்சதுன்னு சொல்லிடுவேன்.
ஏய், என்ன பண்ற? ஹலோ ராணி, ஆளை காணோம், என்ன பண்ற?
அப்ப நாங்க எப்படி சொல்ற மட்டும் நீ பாரு.
நல்லா நல்லா நல்லா
அப்ப
ஏ இட்லி, ஏ இட்லி,
இருக்கு.
அப்படியே எடுத்து கொடுங்க சாப்பிடட்டும்.
இருக்கு. பேமெண்ட் நான் ஜிபே பண்ணிடட்டா?
அவ்வளவுதான்ப்பா, பிரியாணி ரெடி ஆயிருச்சு.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி வத்திட்டு அமர்த்திடுவோம்.
ஆ சரி, ஆ சரி. பதினாலு
தம் போடணும்ல, தோசைக்கல்ல இல்ல மூடி வச்சாலே போயிடும். போதும், பிடிச்சிடாம அது.
மூடி
ஒரு கிலோ மீன் இருக்குல்ல, அது பொரிக்கிற மாதிரியும் பாதி பொரிக்கிற மாதிரி பாதி குழம்பு.
நேரம் நேரம் ஆயிடுச்சு. சீக்கிரம் ஏன் வீட்டுக்கு போட்டா குளிக்க போறேனா?
ஆ ஏமா சட்டியை தூக்க என்ன பண்றீங்க?
பாரு, உட்காந்து ஸ்வீட்
ஏதோ சரி வெயிட்டா இருக்கு.
சட்டியே வெயிட்டு.
இப்படி ஒரு பயன்பாடு வச்சுக்கிட்டு என்ன அப்படி
வீடு எடுக்கலாம்.
வீடு எடுக்கிறாங்களா?
ஆ
அதனால தூக்கிருக்க.
அதுக்கு எடுக்காது.
அப்படிலாம் இல்ல.
ஏய்
பண்ணை வீட்டுல இருக்கும்போது எத்தனை விளக்கு வடிப்போம்? எட்டு விளக்கு வடிப்போம்.
ஆமா, பெரிய பானை
அப்ப இது என்ன எட்டு விளக்கு தானே, அவ்வளவுதான். என்னமோ வேலை பார்க்க தெரியாத மாதிரிதான் தூக்கி வச்சாச்சு வச்சாச்சு வச்சாச்சு.
இறக்கியாச்சு பயன்பாடு.
லைட்டர் மட்டும் தாங்க, கோழிக்கறியை வைக்கிறது.
அதான் உங்களுக்கு எதுவும் தெரியும், எனக்கு தெரியாதா?
கோழிக்கறி மட்டும் கழுவி தந்துருங்க. இங்க வைக்கட்டா?
மட்டன்
மட்டன் அங்க அடுப்புல
எந்த இடத்துல அங்கேயே கிடக்கு.
பிறகு ஊத்துங்க, இப்ப ஊத்த வேண்டாம் தயிர்.
அது வேக வச்சாச்சு. நீ மசாலா மட்டும் போடணும். அது சுக்காவை அடுப்புல வச்சுட்டு மசாலா அதில் போட்டு
அந்த தண்ணியை தையன் தூக்கி இதை எடுக்கவா கேண்டு.
ஆ நாலஞ்சு பாக்கெட்டு போடுங்க.
இந்தா திருப்பி கொடு. கொண்டா கொண்டா, அதுல போய் கொண்டா, அதை மட்டும் கொண்டா
கிண்டிக்கோங்க, பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு போடுங்க. மூக்குல ஏறுதுமா, கத்திரிக்கோள் எடுத்துக்காம.
கொண்டா, கையில விடா, கையில விடா, கையில விடா.
ஈரலை வெட்டக்கூடாது, கோழி ஈரல் கரைஞ்சிரும். இப்படியா வெட்டுவாங்க? ஆட்டு ஈரல் மாதிரி வெட்டி வெட்டி போட்டுருக்கீங்க.
நானா இருக்குது
அம்மா காணுமா, கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டுக்கலாம், வைங்க. ம் போதும்
மூடத்துலேயே ஆயிட்டு
போதும்னா தண்ணி பெரிய முடி இருக்கான்னு பாருங்களேன். கொஞ்சம்
இந்த முடி வச்சு போட முடியாதா?
கரம் மசாலா போட்டுருவோமா? போட்டோன்னா கரம் மசாலாமா போடலையே. ஏன் அதுக்கான அது உள்ள போயிரும், உள்ள போய்விடும்.
கையில போட்டுட்டா.
இட்லிடா அவிச்சிட்டீங்களா இட்லி? ஆண்டா அவங்க வீட்டுக்கு எடுத்துருவாங்க. இந்த இட்லி யார் அவிச்சது? இதெல்லாம் ஒரு இட்லி நான் வச்சு வச்சிருக்கீங்க.
ஏ அவ இருந்துச்சு. இந்த பாரு இட்லி பாரு, இட்லி செய்து பாரு, இட்லி செய்து பாரு, இட்லி செய்து பாரு.
ஆஹ் இது என்னது? இல்ல எவ்வளவு பெரிய இட்லியா வரும் தெரியுமா?
நான் பெருசு பெருசா தான் வச்சிருக்கேன்.
காயின் சைஸ் இட்லியா வச்சு வச்சிருக்கீங்க. இப்படியா இட்லி சாப்பிடுவாங்களோ? ஒரு வாய்க்கு ஒரு இட்லியா?
ஆமா,
அநியாயம். ஒரு வேலை செய்யச்சுன்னா எப்படிலாம் செஞ்சு வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும். நீ தான் வச்சதாமா மேடம்?
எப்படி இட்லி ஊத்தி வச்சிருக்குங்கன்னு பாரு. இதோட பெருசா வரும்ல. என்ன இது இட்லியா வேணும் தான் வேமாய் மா. அப்பா தான் இன்னைக்கு சிக்கன் கிரேவி வச்சிருக்கு. ம் மூடி வச்சிருங்க, கொதிக்கட்டும். ம் நல்லா இருக்கா? அழகா?
திண்டு பார்த்தா தான் இந்த ருசியா இருக்கான்னு சொல்ல முடியும், அழகா இருக்கான்னு சொல்ல முடியாது.
ஆ திண்டு பாருங்க, திண்டு பார்க்க கூடாது, சாமி கும்பிட்டாதான் சாப்பிடணும்.
சரி, ஒரு நாள் தூக்கி கொடுக்க
ம் அவ்வளோதான். இப்போ வந்து ம மட்டன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இனி நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட போகிறோம். எங்கே சாமி கும்பிடுவோம்? அங்கே தான் போய் சாமி கும்பிடுவோம். ஏன்னா எல்லா செலவும் அவங்க செலவு தான், எங்கள் செலவு கிடையாது. நாங்கள் வேலை பார்க்குறது மட்டும்தான். எல்லா செலவும் அவங்க அக்கா செலவு. அப்படி தானே? இல்லை ஏன் செலவுன்னு சொல்லணுமா? சொல்லுங்க.
பத்து பைசா கூட போட்டு வைக்க ஆரம்பிச்சு பத்து பைசா செலவு பண்ணியாக்கும்.
என்னோட எண்ணெய் ஊற்றிருக்கேன், என்னோட உப்பு போட்டிருக்கேன், என்னோட மசாலா போட்டிருக்கேன். புரிஞ்சுதா?
சரி,
வீடியோக்கு இப்படிதான் சட்டையெல்லாம் போடாம வருவீங்களா?
வாங்கி தந்தா தானே போட முடியும், எதையும் போட்டு விட சொல்ல முடியும்.
வேலை பார்க்காகலாம் வீட்டுக்கு. இப்ப எல்லாத்தையுமே அங்க மதினி வீட்டுக்கு கொண்டுட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம். தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க. இப்ப எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
டைட்டு கூட வைக்காம இருக்க.
அது உடஞ்சிரும், இதை பிடிச்சி தூக்குங்கண்ணா. அப்படியே வா. பிரியாணி பிரியாணி கிண்டுறது, பிரியாணி கிண்டுவோம். பிரியாணியை திறந்து பாத்துருவோமா?
கரண்டி எடுத்துட்டு வந்து கரண்டியா?
என்னம்மா?
கரண்டி எடுத்துட்டு வந்தேன். கரண்டி வேண்டாம், நாங்கள் வச்சு சொல்ல கரண்டி. ஆ கதவை திறங்க.
அம்மா இதை கிண்டி விடுங்க, குழஞ்சிராம. கிண்ட கிண்ட எவ்வளவு வரும் பாரு, சட்டி நிறைய வரும்.
சரி, ஒன்று ஒன்றா இது பண்றேன். வாங்க, ஒரு ஆள் கதவை திறந்து திறந்து விடுங்க. இது அமர்த்திட்டியா இல்லை இப்படியே எரிஞ்சுதான் இருக்கான்?
வாங்க கிளம்புவோம், சாப்பிட போறோம்.
எனக்கு இவ்வளவு வேண்டாம். வேணுமா கறி வைக்கியா, ஆட்டு கறி வைக்கியா?
அஞ்சலி ஒரு வீக் எப்படி?
மச்சான் எங்க? கட்டை மச்சான் எங்க?
அங்க கொடு, என்னோடது கிடையாது.
கொண்டால. இதா. கொண்டா.
இல்ல, அங்க அங்க
கொண்டா.
வெங்காயம் வேண்டாம்.
அம்மா அதை எடுத்துக்கோங்கம்மா.
அனில்.
கோழிக்கறி இருக்கியா? அதான் கறி கோழிக்கறி.
ஆ? போன வர்- போன வருஷம் பொங்க பானை.
நல்லா இல்லையா? இது கலர் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல, கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். கொண்டா அந்த கலர் கொண்டா.
இது நல்லா இருக்கு.
அவங்க ஏன் மாடு போனேன்னா போனதுக்கு பரிசு வரல தெரியுமா? அதனாலதான் அவங்க மாடு போடல.
இது நல்லா இருக்கு. அக்கா அழகா தெரியுது.